மனுஷன் அவங்க ஒரு ஈவு இறக்கம் இல்லாம நடந்துக்கிறாங்களே. சீ, நல்ல வேளை வழியில துண்டு காய போட்டிருந்தாங்க.
ஆக்டர் ஸ்ரீயோடைய லேட்டஸ்ட் வீடியோ பார்த்து எல்லாருமே ரொம்ப வருத்தப்பட்டாங்க. ஏன்னா என்ன எப்படிப்பட்ட ஆள் எப்படி ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு வந்து நிறைய பேர் பல காரணங்களை சொன்னாங்க. அப்படி இருந்தாலும் வந்து குறிப்பாக வந்து எல்லாருமே சொன்னது யாருன்னா lokesh kanagaraj தான். ஏன் அந்த ஆளை போட்டு அடிச்சாங்கன்னு எனக்கு தெரியலை. அவர் வந்து இவரை ஸ்ரீயை வச்சு மாநகரம்னு ஒரு படம் தான் எடுத்தார். ஆனால் அவர் அறிமுகமானது ஸ்ரீ அறிமுகமானது வழக்கு எண் பதினெட்டின் கீழ் ஒன்பது பாலாஜி சக்திவேலுடைய டைரக்ஷனில். அதுக்கப்புறம் மான மாநகரம், அதுக்கப்புறம் வில்லம்புன்னு ஒரு படம், லேட்டஸ்ட்டாக வந்து இருக்கப்பட்டுன்னு கூட ஒரு மல்டி ஸ்டார் ஃபிலிம் வந்துச்சு. அதுக்கு வந்து எஸ்ஆர் பிரபு தான் வந்து ப்ரொடியூசராக இருந்தார். இப்போ அவர் வந்து ரொம்ப மோசமான ஒரு நிலமையில உடம்பு சரியில்லாமல் ரொம்ப ஒல்லியாகி தோற்றம் வந்து ரொம்ப மோசமாக இருந்துச்சுன்னு சொல்லி lokesh kanagaraj போட்டு அடிச்சிட்டு இருந்தாங்க. நீங்கள் வந்து ஒழுங்காக பார்க்கல, நீங்கள் வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணியிருக்கலாம் அப்படி இப்படின்ட்டு. அவர் ஏன்டா அடிக்கிறீங்க, அவர் என்னடா பண்ணுவார், ஒரு படம் தானடா அவர் கூட பண்ணியிருந்தார், அதுக்கப்புறம் வாய்ப்பு இருந்துச்சுன்னா அவர் பண்ணியிருப்பார், இல்லைன்னா பேசாமல் விட்டுருக்க வேண்டியதானே, அதை போட்டு அவரை போட்டு அடித்து அவர் இன்றைக்கி lokesh kanagaraj வந்து ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. அதாவது வந்து ஸ்ரீயோடைய குடும்பத்தார் வந்து அவங்கள வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க, அவருடைய உடல்நிலையை வந்து நல்லா பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அவருடைய உடல்நிலை முன்னேறிட்டு இருக்குன்னு சொல்லி அவர் வந்து ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. அந்த நிலைமைக்கு அவரை தள்ளியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். இதை பற்றி நீங்கள் என்ன